Hi friends, Ayyanar சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம நிலா வந்து சோழன் கிட்ட சொல்கிறாங்க, சோழன் சீக்கிரமாக குளிச்சு முடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரி நிலா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பாத்ரூம்குள்ளே போகிறாங்க. போயிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. நிலா கூட நம்ம நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இனி இந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம நிலா கூட தான் படுத்து தூங்க போகிறோம் ஒரே ரூமில். நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிலாவோட மனசில் கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல நம்ம இருக்கோன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. நைட்டு நம்ம கூட நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னதான் இந்த நிலா அவங்க அண்ணனும் அவங்க அப்பாவும் நம்மளை டார்ச்சர் பண்ணாலுமே நிலா நம்ம கூட நெருக்கமாக இருக்கா, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படியே எப்படியாவது நம்ம நிலாவை கரெக்ட் பண்ணிடணும், தன்னை புருஷனாக ஏற்றுக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து யோசிச்சுக்கிட்டே அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே குளிச்சு முடிச்சுட்டு வராங்க. அப்போ தான் நிலா வராங்க. குளிச்சிட்டிங்களா சோழன்? என்னங்க நீங்கள், நான் குளிச்சு முடிச்சு வர வரையும் நீங்கள் எனக்காக இங்கேயே உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, யதார்த்தமாக தான் நான் ரூம்குள்ளே வந்தேன். சரிங்க, எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்காங்க, நம்மளும் போவோம், நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருங்க நம்ம ரெண்டு பேருமே ஒன்றாவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. சரிங்க சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே தாசும் இங்கே மனோகரும் ரெண்டு பேருமே சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. நம்ம தேன்மொழி வந்து சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே மனோகர் வந்து இங்கே நம்ம தாஸ் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பா தாஸ், அந்த சோழனை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிலா கிட்ட அவன் வந்து கெட்ட பேரோடு போகணும். நிலா வந்து அவன் சரியான ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். அந்த குடும்பமே வேண்டாம், நம்ம எல்லாரும் தான் முக்கியன்ற அளவுக்கு அந்த சோழனை நம்ம கெட்டவனாக பண்ணணும். ஏதாவது பண்ணு தாஸ், அவன் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. நிலா கூட நெருக்கமாக இருக்கிறத பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எப்படியாவது அவனை துரத்தி அடிக்கணும், என்ன பண்ணலாம் தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனோகர் வந்து எங்கள் பயங்கர டென்ஷனாக தாஸ் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கவும் தாஸ் இருந்துட்டு, அப்பா என்கிட்ட சூப்பரான ஒரு ஐடியா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஐடியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருங்கப்பா நான் சொல்கிறேன், உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரி, எப்படி ஒன்று அந்த சோழன் பையன் வந்து இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, இனிமே சோழனுக்கும் நிலாவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இருக்கக்கூடாது, நிலா மனசில் அந்த சோழன் வந்து இருக்கவே கூடாது, அடியோட அவனை வெறுத்துறணும் நிலா, அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, கண்டிப்பாக நான் ஒரு ஐடியா யோசிச்சு வச்சுக்கிறேன், அது மட்டும் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சோழன் வந்து வீட்டை விட்டே போயிடுவான். அது மட்டும் இல்லாமல் நிலாவுமே அவனை ரொம்ப கெட்டவனாக நினச்சிருவா, நம்ம கூடயே தான் இனிமேல் நிலா இருப்பாப்பா, நீங்களே அசர போகிறீங்க, அந்த அளவுக்கு நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சோழனும் நம்ம நிலாவும் வராங்க. சரி சரி அவங்க ரெண்டு பேரும் வராங்க, நீ எதுவும் பேசாத அது அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவும் நம்ம சோழனும் பக்கத்து பக்கத்தில் சேரில் உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேன்மொழி வந்து பரிமாறுறாங்க.
நம்ம தேன்மொழிக்கு சுத்தமாக பிடிக்கல சோழனை பார்த்தாவே அப்படியே அருவெருப்பாக இருக்குது. முகத்தை சுழிச்சிக்கிட்டு தான் அவங்களுக்கு சாப்பாடுமே பரிமாறுறாங்க. இதை எதுவுமே நம்ம நிலா வந்து கவனிக்கிறதில்ல. நம்ம அப்பா அண்ணன் அம்மான்னு எல்லாருமே எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்ம கூட உண்மையாக தான் பாசத்தை காட்டுறாங்க நம்ம மேலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மனோகரோட சுயரூபம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டிலே இருக்க மாட்டாங்க நம்ம நிலா. இப்போது நம்ம மனோகர் இருந்துட்டு, இங்கே பாருமா நிலா, உனக்காக தான் உன் அம்மா பார்த்து பார்த்து சமைச்சிருக்கா, வயிறார சாப்பிடணும் சரியா, எத்தனை நாளாக எங்களை பிரிஞ்சு இருந்த, நீ வயிறார சாப்பிடுமா, மாப்பிள்ள உங்களுக்கும் என்ன வேணுமோ கேட்டு சாப்பிடுங்க, இது நம்ம வீடு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்கிறாங்க. ஆ ஓகே அங்கிள், நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு எனக்கு என்ன கூச்சம், வேணும்னா நான் கேட்டு வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மனோகர் வந்து பயங்கரமாக மனசுக்குள்ளே இந்த சோழனை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இங்கே தாஸ் வந்து வெளியே போகிற மாதிரி போகிறாங்க. போயிட்டு ஒரு அவங்க தெரிஞ்ச ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சும்மா காலில் கட் போட்டுன்னு வந்துடுறாங்க. கட்டு போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்ததுமே இங்கே எல்லாருமே பதறாங்க. டேய் தாஸ் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தேன்மொழி வந்து கேட்குறாங்க. இப்போ நம்ம தாஸ் வந்து போகிறதுக்கு முன்னாடியே மனோகர்கிட்ட சொல்லியிருப்பாங்க எல்லா பிளானுமே. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மனோகர் வந்து நினைக்கிறாங்க, ஓ தாஸ் வந்து நாடகத்தை ஆரம்பிச்சிட்டான், இனிமேல் அந்த சோழனை வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகருமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே தாஸ் நினச்ச மாதிரியே இங்கே மனோகர்கிட்ட வந்து, அப்பா எனக்கு கீழே லைட்டாக, அதாவது கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டேன், கால் என்னால் எடுத்தே வைக்க முடியல, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அது இப்போவே முடிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மனோகர் இருந்துட்டு என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நம்ம ரிலேஷன் தான்ப்பா, அவங்களுக்கு எங்கே பணமும் நகையும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதை இன்றைக்கே போய் கொடுத்துட்டு வரணும், அவங்களுக்கு அவசரமாக தேவையா அப்படிங்கிற மாதிரி எங்கள் நம்ம தாஸ் வந்து மனோகர்கிட்ட சொல்கிறாங்க. மனோகருமே நீ கவலைப்படாத, ஏதாச்சும் பண்ணலாம், ரொம்ப அவசரம்ப்பா வேலை அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே நம்ம நிலா இருந்துட்டு, அண்ணா காலில் அடிபட்டிருக்கு வலிக்குதா அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக வலி தான் இருக்குது, ஆனால் என்னால் இந்த பணத்தை கொண்டு போயிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வர முடியாதே, இப்போவே கொடுத்துட்டு வரணுமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம மனோகர் இருந்துட்டு சரி சரி அதான் மாப்பிள்ளை இருக்கார்ல அவர்கிட்ட கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சோழன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க, என்ன இவ்வளோ பெரிய வேலையை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ கூடமே நம்ம சோழனுக்கு சந்தேகமே வரதில்லை. அதுக்கப்புறம் இங்கே நிலா கிட்ட கேட்குறாங்க மனோகர், நிலா மாப்பிள்ளை நீ போயிட்டு வர சொல்லுமா, போயிட்டு சொல்கிற அட்ரஸில் கொடுத்துட்டு வந்துட்டா போதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்கப்பா, ஏங்க நீங்கள் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சோழனுமே ஓகேன்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் ஒரு பேக்கில் பணம் நகை எல்லாத்தையுமே கொடுத்து அனுப்புகிறாங்க. எங்கள் சோழன் வந்து போகிற வழியில் யோசிச்சுட்டே போகிறாங்க. என்ன இது, நம்ம மேலே அவ்வளோ காண்டாக இருக்காங்க ரெண்டு பேரும், ஆனால் இவ்வளோ பெரிய வேலையை நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க, நம்ம மேலே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கோவம் இருக்குது, எதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து யோசிச்சுட்டே தான் போகிறாங்க. இன்னொரு சைடு தாஸ் வந்து மனோகர்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா கண்டிப்பாக அந்த பணத்தை ரவுடிங்க வச்சு திருட சொல்லிட்டு இருக்கேன், அந்த பணத்தையும் திருடிடுவாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த சோழனையுமே கட்டி நம்மளோட கஸ்டடியில் வைக்க சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் நிலா கிட்ட நம்ம என்ன பேசுகிறோமோ அதை பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தாஸ் வந்து மனோகர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழன் வந்து போய்கிட்டு இருக்க ரோட்டில் அந்த ரவுடிங்க தான், அதாவது தாஸை ஏற்பாடு பண்ண ரவுடிங்க தான் கீழே விழுந்து அடிப்பட்ட மாதிரியே ட்ரிக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதாவது நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழன் ரொம்பவே பதறி போயிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி போய் கேட்கறதுக்குள்ளவே உடனே நம்ம சோழனை பிடிச்சிக்கிறாங்க. அந்த 4-5 ரவுடிங்களும் ஒருத்தவங்க அந்த பணத்தை கொண்டு போயிட்டு அவங்க இதில் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சோழனையுமே கையை கட்டி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. டேய் என்னை விடுங்கடா, பணத்தையும் எடுத்துக்கிட்டீங்க, டேய் நீங்கள்லாம் யாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதே சமயம் அதாவது அந்த ரவுடிங்களை திட்டவும் செய்கிறாங்க. இங்கே சோழன் வந்து அப்போ தான் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. அப்போ தான் தாஸோட வேலை தான் இது, நிலா முன்னாடி நம்மளை கெட்டவனாக பண்ணுறதுக்காக தான் இப்போது இப்படியெல்லாம் ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம சோழன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மனோகர் இருந்துட்டு தாஸ்க்கு, டே தாஸ், பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல, மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்கவும் எங்கள் தாஸ் இருந்துட்டு மாப்பிள்ளை அதெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதாவது பணம் கொடுத்துட்டு வர சொன்னாங்க இல்லையா, அந்த ரிலேஷன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க எங்கள் மனோகருக்கு, இன்னும் பணம் வந்து சேரலை அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் எங்கள் நிலா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா மாப்பிள்ளை இன்னும் போயிருக்க மாட்டாரா, போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சே, சரி நீ மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேளுமா அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்கே நிலாவுமே ஃபோன் பண்ணுறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருது. இங்கே உடனே தாஸ் இருந்துட்டு, ஓ அவன் தான் கண்டிப்பாக அந்த பணத்தை எல்லாத்தையுமே திருடிட்டு போயிருக்கணும், சரியான ஃப்ராடு பையன், அவங்கக்கிட்ட அவங்க குடும்பத்தில் அவ்வளோவா பெருசாக பணம் காசு எதுவுமே இல்லை, அதனால தான் இந்த பணம் கிடைச்சா ஒரு 2-3 வருஷத்துக்கு உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் திருடிட்டு போயிட்டுருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு கண்டிப்பாக அப்படியெல்லாம் சோழன் பண்ணியிருக்க மாட்டார், ஏதோ ஒரு இஷ்யூ ஆயிருக்கணும் அங்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மனோகர் இருந்துட்டு, இல்லைம்மா அந்த குடும்பமே சரியில்லை, பணத்துக்காக தான் உன்னையே அந்த சோழன் கல்யாணம் பண்ணியிருக்கான், இப்போ பார் பணத்தை கொடுத்ததுமே கிடைச்சது பணம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டின பொண்டாட்டியே விட்டுட்டு பணத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சோழன் வந்து எப்படியாவது இங்கே கிட்டேருந்து தப்பிச்சு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக ஒரு மாஸ்டர் பிளான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே மனோகர் வந்து சோழனை தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு கண்டிப்பாக அப்படியெல்லாம் இருக்காது, சோழன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர், கண்டிப்பாக பணத்துக்கு ஆசைப்பட்டெல்லாம் அதை தூக்கிட்டு போயிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சரிம்மா நீ நினச்ச மாதிரியே இருக்கட்டும், அப்போது மாப்பிள்ளை ஏன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு, பணமும் போய் சேரலையா, மாப்பிள்ளையும் வீடு வந்து சேர்ந்த மாதிரி இல்லை, ஏதோ ஒரு தப்பு நடக்குதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம சோழன் வந்து ஒரு வழியாக அந்த ரவுடிங்களெல்லாம் அடித்து தும்சம் பண்ணிவிட்டு பணத்தையுமே கொண்டு போயிட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துட்டு வீட்டுக்கு நேராக வராங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழன் வந்ததுமே நம்ம நிலா இருந்துட்டு, எங்கெங்க போனீங்க, பணத்தை கொண்டு போய் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்தது. அதுக்கப்புறம் அப்பா எல்லாருமே என்னென்னவோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க லேட்டாச்சு, அது மட்டும் இல்லாமல் ஃபோனுமே சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் சோழன் வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தாசுக்கும் மனோகருக்கும் பயங்கரமாக மூக்கு உடஞ்சிடுது. எப்படியோ சோழன் வந்து எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இங்கே வந்துட்டாங்க. நிலா முன்னாடி கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் நம்ம சோழன் வந்து எல்லாத்தையுமே சமாளிச்சிட்டாருன்னே சொல்லலாம். இப்போது நம்ம நிலாவும் சோழனும் உள்ளே போகிறாங்க. அப்போ தான் எங்கள் மனோகரும் தாசும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சோழனை எப்படியாவது துரத்தலான்னு பார்த்தா அது முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம நிலா வந்து மனோகர்கிட்ட ஒரு விஷயம் பேசுறதுக்காக வராங்க. அப்போது இங்கே நிலா வர்றதை கவனிக்காமல் மனோகர் வந்து தாசுகிட்ட சொல்கிறாங்க, டே தாசு, இந்த டைம் தப்பிச்சிட்டான், எப்படியாவது இந்த சோழனை துரத்தி அடிக்கலான்னு பார்த்தா அது முடியாமல் போயிடுச்சு. நிலாவையும் சோழனையும் நம்ம பிரிச்சு ஆகணும். நிலாவுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணணும், அப்படி இல்லைன்னா அந்த சூர்யாவே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம நிலா வந்து காதில் கேட்டுடுறாங்க. பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா நடக்குது, உங்கள் மனசில் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே நிலா கேட்டதுமே நம்ம மனோகர் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, நிலா வரதை கவனிக்காமல் நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் வந்து பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா, நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்களோ எல்லாத்தையுமே நான் காதால் கேட்டுட்டேன். இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஏன்னா உங்களோட சுயரூபம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் எல்லாருமே நான் பண்ண தப்பை மறந்துட்டு என்கிட்ட பாசத்தை காட்டுறீங்க. எனக்காக நீங்கள் எல்லாருமே இவ்வளோ நொந்து போய் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் காட்டின பாசம் எல்லாமே பொய் இல்லை, இது எல்லாத்தையுமே நிரூபிச்சிட்டிங்கல்ல. இங்கே பாருங்கள், உங்களை விட சேரான குடும்பமே எவ்வளவோ மேல். அவங்க என் உணர்வுகளுக்கு எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்குறாங்க, மதிப்பு கொடுக்குறாங்க, என்னை நல்லா நடத்துகிறாங்க, என்னை நல்லா அவ்வளோ நல்லா கவனிச்சிக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். தினம் தினமும் நிம்மதியோட ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே நீங்கள் எல்லாருமே என்கிட்ட பொய்யா நடிக்கிறீங்க. என்னை எதுக்காக ஏமாற்றணும்னு நினைக்கிறீங்க? நான் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு யாருக்கும் பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து கேட்டுக்கிட்டு இருக்கவும் நம்ம மனோகர் வந்து எவ்வளவோ சமாளிக்க பார்க்குறாங்க. இருந்தாலுமே நம்ம நிலா இருந்துட்டு, இல்லைங்கப்பா, நீங்கள் பொய்யா நடிக்கிறீங்கன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட கையை பிடிச்சிக்கிறாங்க. அங்கே சோழனுக்கு அப்படியே வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது, பட்டாம்பூச்சியெல்லாம் பறக்கிற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு பயங்கர சந்தோஷம். எங்கள் மனோகரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க நம்ம சோழன். நம்ம நிலா சோழன் கையை பிடிச்சிக்கிட்டு வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மனோகரும் தாசும் பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இனி என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.